ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Sai Rose A2Z. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எங்ககிட்ட இருக்கிற cocopeat block, இந்த தேங்காய் நார் கட்டி ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல், அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மாடி தோட்டம் வச்சிருக்கவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த தேங்காய் நார் கட்டி இது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா 5 கிலோ அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டில் விற்பாங்க. மார்க்கெட் ரேட்டில் பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலேருந்து 250 ரூபாய்க்கு வியாபாரம் ஆயிட்டு இருக்குது. இந்த தேங்காய் நார் கட்டி இந்த 5 கிலோ அப்படின்றது நம்ம வந்துட்டு தண்ணியில் ஊற வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு 35 லிட்டர் அளவுக்கு கெப்பாசிட்டி அளவுக்கு நமக்கு தேங்காய் நார் செடி வைக்கிறதுக்கு கிடைக்கும். நமக்கு இந்த தேங்காய் நாரோட மண், பயோ ஃபெர்டிலைசர்ஸ், அதுக்கப்புறம் ஏதாவது இயற்கை உரங்கள் இதெல்லாம் கலந்து நம்ம செடி வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேங்காய் நார் வந்து மக்கும்போது அதுலேயே வந்து நைட்ரஜன் சத்துக்கள் நமக்கு கிடைக்கும் செடிக்கு. அதுக்கப்புறம் ஈரப்பதத்தை வந்து தக்க வைக்கும். இப்போ மாடி தோட்டத்தில் வந்துட்டு அந்த தொட்டியில் வைக்கிற செடிங்களுக்கு வந்துட்டு ஈரப்பதத்தை நமக்கு கொஞ்சம் எப்போதுமே தக்க வைக்கும் இந்த தேங்காய் நார் கட்டிகள். அதுக்கப்புறம் வெயிட், மாடி தோட்டத்தில் ரொம்ப வெயிட் ஏற்றக்கூடாதுன்றனால அந்த தேங்காய் நாரை வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த தேங்காய் நார் கட்டிகள், இந்த cocopeat block நம்ம கிட்ட இருக்கிறது வெயிட் பாருங்க. நம்ம வந்து ரெண்டு விதமான cocopeat block வந்து இந்த ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ல வந்து நம்ம அறிமுகப்படுத்த போறோம். ஒன்னு பாத்தீங்கன்னா இந்த 4.5ல இருந்து 5 கிலோ, அதாவது 4.5 kgக்கு மேலதான் இருக்கும். 4600, 4800, 4900 அந்த மாதிரி 4.5ல இருந்து 5 கிலோ வரைக்கும் இருக்கிறது பாத்தீங்கன்னா 125 ரூபாய்க்கு இந்த ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ல கொடுக்குறோம் நம்ம. இந்த 125 ரூபாய்க்கு 4.5ல இருந்து 5 கிலோ இருக்கிற பிளாக்ஸ் வந்து நீங்க எத்தனை பிளாக் வேணா வாங்கிக்கலாம். ஒரு பிளாக்கோட விலை 125 ரூபாய் கொடுக்குறோம். ஸோ ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா 5ல இருந்து 6 கிலோ, 6.25 கிலோ வரைக்கும் கூட நம்ம கிட்ட பிளாக் இருக்குது. இந்த 5 கிலோவுக்கு மேல இருக்கிற பிளாக் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 150 ரூபாய் கொடுக்குறோம். ஸோ ஒரு கிலோவோட விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 25 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் வந்து நமக்கு உங்களுக்கு கொள்முதல் விலை வந்துட்டு இருக்கும். ஸோ இதுவே வந்து எங்ககிட்ட 5 டன் 6 டன் வரைக்கும் எங்ககிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ ரீட்டைல் வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். யாராவது ஹோல்சேலில் எங்களுக்கு கொஞ்சம் மொத்தமாக வேணும் அப்படின்றவங்க இன்னும் கூட கொஞ்சம் விலை குறைச்சி கொடுப்போம், வாங்கிக்கலாம். ஸோ வேணும் அப்படின்றவங்களுக்கு வெளியூர்ல இருக்கவங்களும் வாங்கிக்கலாம். MSS parcel சர்வீஸ்ல போட்டு விடுவோம். எத்தனை பிளாக் வேணா அனுப்புறோம், வாங்கிக்கலாம். நீங்க இந்த கோகோ பீட்டை வந்து நிறைய பேர் வந்து சரியான முறையில வந்து அதை வந்து தண்ணியில ஊற வச்சு செடிங்களுக்கு யூஸ் பண்றது இல்லை. இந்த கொக்கோ பீட்ல மெயினா இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா அசிடிட்டி, அதாவது pH value அதிகமா இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கொக்கோ பீட் பிளாக்கை வந்து ஏதோ ஒரு பாத்திரத்துல வந்து தண்ணி ஊத்தி குறைஞ்சது ஒரு வாரம் நல்லா 10 நாள் 15 நாள் கூட தண்ணியில ஊற விட்டா ரொம்ப நல்லது. ஊற வச்சிடணும். ஸோ ஒரு நாள் 2 நாள் ஊற வச்சு அப்படியே எடுத்து யூஸ் பண்ணோம்னா செடிங்க அடி வாங்கும். வந்து நல்லா காஸ்ட்லி பிளான்ட், ஃப்ரூட் பிளான்ட்னா டக்குன்னு வந்து செடியை சர்வே ஆகாம போகும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாள் நல்லா தண்ணியில ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த மாதிரி நல்லா ஹோல்ஸ் இருக்கிற ஒரு ட்ரம்ல வந்து நம்ம உள்ள போட்டு வச்சிடலாம். உள்ள போட்டு வச்சோம்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல அந்த தண்ணி எல்லாம் அது பாட்டுக்கு வெளியில வந்து ட்ரைன் ஆயிட்டே இருக்கும். இது வந்து வெயில் காலம்னா 1 or 2 days போட்டு வச்சு தண்ணி ட்ரைன் ஆனோடனே ஓரளவுக்கு ஈரப்பதத்தோடு இருக்கும்போது நம்ம இன்னொரு கோணி பையில எடுத்து நம்ம போட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு நிழலான ரூமில் வச்சுக்கலாம். மழை காலம்னா இன்னும் கூட கொஞ்சம் வெளியில் விடலாம். அந்த ஒரு 2 நாள் 3 நாள் நம்ம வெளியில் வைக்கும் போது என்னன்னா டெய்லி ஒரு பக்கெட் தண்ணி அதில் ஊற்றி விடலாம். ஏன்னா கீழே ஹோல்ஸ் இருக்கிறதுனால நல்லா வாஷ் அவுட் ஆகி அந்த தண்ணி வெளியில் போய்கிட்டே இருக்கும். அப்போ அதில் இருக்க அந்த ஆசிட் கண்டென்ட் நல்லா வந்து கிளியர் ஆயிரும். ஸோ நல்லா ஒரு வாரம் 10 நாள் தண்ணியில் ஊற வைக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற ஒரு திரும்ப பாத்திரத்தில் அதை கொட்டி வச்சுட்டு டெய்லி ஒரு பக்கெட் தண்ணியை மேலே ஊற்றுறோம். ஸோ கொக்கோ பீட்டில் இருக்க ஆசிட் கண்டென்ட் நல்லா வாஷ் அவுட் ஆகி வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் அந்த கொக்கோ பீட் ஓரளவுக்கு ஈரப்பதத்தோடு இருக்கும்போது ரொம்ப சொசம் தண்ணியாக இருக்கக்கூடாது, ஈரப்பதம் இருக்கணும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம இப்படி ஒரு கோணி பையங்களில் எத்தனை கோணி பை வேணுமோ எடுத்துட்டு வெயிலில் வைக்கக்கூடாது, ஓப்பனாகவும் வைக்கக்கூடாது, நல்லா நிழலாக இருக்கிற ரூமுக்கு உள்ள ஏதாவது அறைகளுக்கு உள்ள வச்சுட்டோம் அப்படின்னா எவ்வளவு நாள் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. இது நல்லா மக்கும்போது இந்த மாதிரி கருப்பு கலர் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம செடிங்களுக்கு யூஸ் பண்ணாதான் இது ரொம்ப நல்லா இருக்கும். பாட் மிக்ஸ் கலந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எடுத்து ரூம்ல வச்சோம்னா 6 மாதம் 1 வருஷம் ஆனாலும் எப்போ வேணாலும் நமக்கு தேவையான எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கொக்கோபீட் பிளாக் இப்போ நம்ம ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலில் கொடுக்கறதுனால தான் 125 ரூபாய் 150 ரூபாய் ரெண்டு ரெண்டு விலையில கொடுக்குறோம். வேணுன்றவங்க Agreen கார்டன்ஸை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. And thank you so much for வாட்சிங் this video. Have a wonderful gardening experience. மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் உங்க எல்லாரும் சந்திக்கிறோம். Until then, bye.